بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மூன்றாவது நாக்கு இது என்னது? இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய செயல்கள்லாம் மூன்றாவது விஷயம் என்ன கொண்டு வராங்க ஷேக்கிங்க?
அல்லாஹும் தூதரும் லாஹிரா யாரெல்லாம் தக்ஃபீர் செஞ்சுருக்காங்களோ அவங்கள தக்ஃபீர் செய்யலைன்னா, அவங்கள காஃபிர்னு ஒத்துக்கலைன்னா அவங்க முர்த்ததாயிருவாங்க.
ம் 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 குஃப்ர் அது. அப்படி செய்யாத நபர்கள் காஃபிர். மூணு விஷயங்களுக்கு கொண்டு வராங்க இந்த நாக்கு இதில். மூணு பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் என்ன? மல்லம் கஃபிரில் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்கீன்கள் என்று அறியப்பட்ட தெளிவாக ஷிர்கில் இருக்கக்கூடிய நபர்களை தக்ஃபீர் செய்யாமல் இருக்கிறது. யார் செய்யலையோ. அவ் ஷக்க ஃபி குஃப்ரிஹிம், அவங்களுடைய குஃப்ரில் யார் ஷக்கு கொள்கிறாங்களோ, இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது அவ் சஹஹ மதுஹபஹும், அவங்களுடைய மதுஹபை சரியாக யார் காண்றாங்களோ, சரிப்படுத்துகிறாங்களோ, சரியாக காண்றாங்களோ கஃபர், நிராகரிச்சிட்டாங்க. இந்த நபர் வந்து காஃபிர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஆயத்தில் குறிப்பிடலாம், லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவ மசீஹ் இப்னு மரியம்.
மசீஹ்
ஹுவல் மசீஹ் இப்னு மரியம் என்று அல்லாஹ் தான் மசீஹ் இப்னு மரியம் என்று சொன்ன நபர்கள் திட் திட்டவட்டமாக நிராகரிச்சிட்டாங்கன்றாலாம். அல்லாஹ் தக்ஃபீர் சொன்ன அல்லாஹ் வந்து அவங்கள என்னன்ட்டு அழைக்கிறான்? காஃபிர்கள்ன்ட்டு அழைக்கிறான். அவங்களுடைய செயல் வந்து குஃப்ருன்றான். கடைசியாக இந்த மசாலா தான் பார்த்தோம். மன் சஹஹ மதுஹபஹும், அவர்களுடைய மதுஹபை யார் சரி காண்றாங்களோ அது அஷத்து குஃப்ர். இந்த முன்னாடி சென்ற ரெண்டு விஷயங்களை விட மோசமான விஷயம் இது, அவங்களுடைய மதுஹபை வந்து சரி காண்றது.
அவங்க சரி,
யஹூதுகள் நசாராக்களுடைய அந்த வழிமுறையை, அவங்களுடைய தரிக்காவை, அவங்களுடைய தீனை சரி காண்றது. அது அவாயிலல் வஹத பைனல் அதியான் அத்தலாசா என்று சொல்லக்கூடிய நபர்கள் என்ன காரணம் வைக்கிறாங்க? ரெண்டு மூன்று மார்க்கங்களையும் ஒன்றைக்கு இணைக்கணும்னு சொல்லக்கூடிய நபர்கள் வைக்கக்கூடிய காரணம் என்ன?
அவங்களும் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறாங்க, வேதங்களை பின்பற்றுறாங்க, நபிமார்களை பின்பற்றுறாங்க.
ம் ம் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுறாங்கன்ட்டு.
சார்,
இப்போ அதுக்குரிய மறுப்பு என்ன தந்தாங்க ஷேக் ஷேக் ஃபௌசான் ஹஃபிதுல்லா?
அவங்க உண்மையிலேயே அந்த நபிமார்களை பின்பற்றுறவங்களா இருந்தால் அவங்க இஸ்லாத் இஸ்லாத்தை ஏற்றிருக்கணும்.
ம் முகமதுடைய ரிசாலத், முகமது நபியுடைய ரிசாலத்தை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க.
ஏற்று
அதுக்கு என்ன ஆதாரம் வச்சாங்க?
ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் பற்றி அவங்களுடைய வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம் தௌராத் இன்ஜீல்ல அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நற்செய்தி இருக்குது, திக்ர் இருக்குது. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்துக்களை குறிப்பிடுறான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூன கமா யஅரிஃபூன அப்னாஅஹும் வ இன்ன ஃபரீகம் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன்.
அப்புறம்
ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய பேச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கொண்டு வரான். யா பனி இஸ்ராயில் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முசத்திக்கல் லிமா பைன யதைய மினத் தௌராத் வ
إليكم مصدقا لما بين يدي من التوراة مبشرا برسول يأتي
مبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد.
அஹ்மத். ரசூல்லாவை பற்றி அந்த பேரோட திக்ரு செஞ்சுருக்காங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்படி தெரிஞ்சும் கூட அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன ஆத்தீனஹுமுல் கிதாப், யஹூதுகளும் நசாராக்களும் அவங்களுடைய பிள்ளைகள் யாருன்ட்டு எப்படி அறிஞ்சு கொள்கிறாங்களோ அப்படி முஹம்மது நபி அவங்க தான் தூதருன்ட்டு தெளிவாக அறிஞ்சிருந்தாங்க.
தெரிஞ்சுக்குவாங்க.
அரிஃபூன அறிகிறாங்கன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், இப்படி தெளிவாக அறிஞ்ச பிறகும் நிராகரித்தவங்க தான் யஹூதுகளும் நசாராக்களும். அல்லாஹ் ஹதி ஹதீஸ்களில் வருது, என்னை பற்றி தெரிஞ்ச பிறகும் யார் நிராகரிக்கிறாங்களோ அஹ்லுல் கிதாபில் அவங்க நரகத்திற்குரியவர்கள். இந்த ஹதீஸும் அல்லாஹ் ஷேக் ஃபௌசான் நீங்கள் கொண்டு வராங்க. அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஸ்மஉ பி யஹூதியுன் வலா நஸ்ரானி ஸும்ம லா யுமினு பில்லதி ஜிஅத்து பிஹி இல்லா தഖலல் ஜன்ன. என்னை பற்றி யஹூதியோ நஸ்ரானியோ செவிமடுத்த பிறகு அவர் என் மீது ஈமான் கொ கொள்ளலையோ, நான் கொண்டு வந்த ரிசாலத் மீது ஈமான் கொள்ளலைன்னா அவர் செல்லக்கூடிய ந நர இடம் எது? தஹலல் ஜன்ன, நரகத்திற்கு நுழைவார் அவர்.
دخل الجنة.
ம் தஹலன் நார், அஃபன் தஹலன் நார். லா யஸ்மஉ பி யஹூதியுன் வலா நஸ்ரானி ஸும்ம லா யுமினு பில்லதி ஜிஅத்து பிஹ் இல்லா தஹலன் நார். அவர் நுழைக்கூடிய இடம் எது? நரகம்.
நரகம்.
இங்கே ஷேக் அந்த ஹதீஸை குறிப்பிட்டு கீழே கொண்டு வராங்க. ஃபெஜிபல் ஜஸ்ம் பி குஃப்ரில் குஃபார், குஃபார்கள் குஃப்ரில் தான் இருக்காங்கன்ற விஷயத்தில் ஜஸ்ம் இருக்கணும், உறுதியான கவுல் இருக்கணுன்றாங்க. அதில் வந்து ஷக்கு இருக்கிறது, ஷக்கு ஷக்கோடு சொல்கிறதோ எங்களுடைய உள்ளத்தில் ஷக்கு இருக்கிறதோ அந்த நிலைப்பாடு இருக்கக்கூடாது. உறுதியான கவுல் இதுதான் விஷயன்றது ஜஸ்மோடு இருக்கணுன்றாங்க. ஜஸ்ம்னா அந்த விஷயந்தான், அந்த கவுல் தான் ஒரே கவுலுன்னு உலமாக்கள் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க? ஜஸ்ம். وفي مقدمتهم اليهود والنصارى وهم أشد كفرا لأنهم أصوا أصل أصوا الله على علم وبصيرة. அந்த குஃபார்கள்லேயே முதன்மையான இருக்கக்கூடிய நபர்கள் யஹூதுகளும் நசாராக்களுன்றாங்க ஷீக்கிங்க. ஏன்னா அவர்கள் அல்லாஹையும் அவர்களுடைய குஃபர் வந்து அஷத், எல்லா மனிதர்களுடைய எல்லா வேறு ம முஷ்ரிக்கீன்களோட குஃபரை விட அஷத்து குஃபருன்ட்டு யஹூதுகளையும் நசாராக்களையும் கொண்டு வர்றாங்க. ஏன்னா அவங்க தெளிவாக அறிஞ்சு கொண்டு முஹம்மது நபி யாருன்ட்டு அறிஞ்சு கொண்டு நிராகரித்தாங்க.
மருத்துவம்.
அல்ல அல்மின் வ பசீரா.
ஃபயஜிப் அலல் முஸ்லிம் அத்தகீத குஃப்ர் அல் குஃபார் ஐயன் கேனு. காஃபிர் யாராக இருந்தாலும் சரி, அவர் குஃப்ரில் தான் இருக்கான்ற விஷயம் வந்து எங்களுடைய உள்ளத்தில் இருக்கணுன்றான். உள்ளத்தில் நம்பிக்கை அக்கீதா இருக்கணுன்றான். குல்லு மன் அஷ்ரக பில்லாஹ் வதஆ கைரல்லாஹ் பி ஐ நௌஇ மின் அன்வாய் ஷிர்கல் அக்பர். ஷிர்குல் அக்பர் செய்யக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் சரி, அவர் முஷ்ரிக், அவர் காஃபிர். செய்யக்கூடிய விஷயம் வந்து குஃப்ர், அவர் காஃபிர் என்ற எத்திகாத் உள்ளத்தில் இருக்கணுன்றாங்க. ஃபெஜிபு தக்ஃபீருஹு பில் பில் ஹுக்ம் அலைஹி பில் குஃப்ர். அவரை தக்ஃபீர் செய்கிறது வாஜிப்ன்றாங்க. பில் ஹுக்ம் அலைஹி பில் குஃப்ர், அவர் செய்யக்கூடிய அந்த செயலை வந்து செயலுக்கு நாங்கள் என்ன ஹுக்ம் தரோம்? குஃப்ர். அதனால் அவரை தக்ஃபீர் செய்கிறது வாஜிப்ன்றாங்க ஷேக். வலா யஜூஸ் அஷக் ஃபி குஃப்ரிஹி. அவர் இருக்கக்கூடிய அந்த அவருடைய குஃப்ரில் நாங்கள் சந்தேகம் கொள்ளக்கூடாது. வலா யஜூஸ் தஸ்ஹி தஸ்ஹீஹு மாஹுவ அலைஹி மினல் குஃப்ர். அவர் இருக்கக்கூடிய அந்த குஃப்ரை வந்து நியாயப்படுத்துறது கூடாதுன்றாங்க. நியாயப்படுத்துறது சரி காண்றது கூடாது. ஃபயுகாலு ஹாத சாஹிபுத்தீன் ஹாத அஹ்சனு மினல் வசனியீன். முஷ்ரிக்கு அவர் கபரை வணங்கினாலும் சரி, அவுலியாக்களை வணங்கினாலும் சரி, சிலைகளை வணங்குறது வணங்குறதை விட இவர் சிறந்தவர்னு சொல்கிறதுக்கு அங்கே இடம் கிடையாது, சொல்லக்கூடாதுன்றாங்க. ஃபல் குஃப்ர் மில்லத்துன் வாஹிதா. குஃப்ர் என்பது ஒரே விஷயந்தான். யாரெல்லாம் நிராகரிக்கிறாங்களோ, யாரெல்லாம் பெரிய ஷிர்க் வைக்கிறாங்களோ எல்லாமே காஃபிர். இவர் இவரோட சிறந்தவர், இவர் வந்து தீனுடைய ஆள், இவர் வந்து வேறு இபாதத்துக்கெல்லாம் செய்கிறாங்கன்ட்டு சொல்லி காரியம் கிடையாது. நகூல், அதனால தான் கலிமத்து தௌஹீதை பற்றி ஷேக் ஃபௌசான் என்ன சொல்கிறாங்க, கலிமத்து நுத்க் வ எத்திகாத் வல் அமல். எங்களுடைய வாய்கள்னாலும் நாங்கள் மொழியணும், எங்களுடைய நம்பிக்கையிலையும் அது இருக்கணும், எங்களுடைய செயல்கள்லையும் வெளிப்படணும். அப்படி கலிமத்து தௌஹீதை மொழிஞ்சு கொண்டு கபறுகளை வணங்குறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இந்த கலிமத்து தௌஹீத் எந்த பிரயோஜனமுமே அளிக்காது. ஃபநகூல் மன் லம் யுமின் பி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம் யத்தபிஹு வஹுவ காஃபிர் மஹ்மா கான். هذه عقيدته يجب على المسلم أن يعتقدها لئلا يخرج من الإسلام وهو لا يدري. யார் அல்லாஹுடைய தூதர் மீது ஈமான் கொள்ளலையோ அவர்களை பின்பற்றலையோ அவர் யார்? வஹுவ காஃபிர் மெஹமா கான், அவர் எங்கே இருந்தாலும் சரி. ஹாதிஹி அகீதத்து யஜிப் அலல் முஸ்லீம் யத்தகிதஹா, இதுதான் எங்களுடைய அகீதா.
இந்த அக்கீதாவை தன்னுடைய கொள்கையாக தன்னுடைய நம்பிக்கையாக கொள்வது, தன்னுடைய உள்ளத்தில் கொண்டு வர்றது ஒரு முஸ்லீமின் மீது வாஜிப்ன்றான். எஜிப் அல் முஸ்லீம் ஏத்தகிதஹ லியல்லா யஹ்ருஜ் மினல் இஸ்லாம். அவருக்கு தெரியாமலே அவர் இஸ்லாத்திலிருந்து வெளியாகாமல் இருக்கிறதுக்கு இந்த அக்கீதாவை தன்னுடைய உள்ளத்தில் கொண்டு வரணுன்றான். இப்போ யஹ்ருஜ் மினல் இஸ்லாம் பி அதமி தக்ஃபீரில் குஃபார். அவர் ஏன் இஸ்லாத்தை விட்டு வெளியில் வெளியாகிறாரு? ஒரு முஸ்லீம் தௌஹீதில் இருக்கிறார், அவர் ஷிர்க் வைக்கிறது கிடையாது, ஏன் வெளியாகிறாரு?
ஷிர்கை ஷிர்க்குன்னு அவர் ஷிர்கி குஃப்ரையும் அவர் ஷிர்காவே பார்க்கல.
ம்
அவர் ஷிர்கா குஃப்ராவே பார்க்கல.
அக்செப்டபிள் பண்ணுற
இங்கே என்ன குறிப்பிட்டாங்க? ஃபயஹ்ருஜ் மினல் இஸ்லாம் பி அதமி தக்ஃபீரில் குஃபார். குஃபார்களை தக்ஃபீர் செய்யாதனால அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியாகிறார். பெரிய குஃப்ரில் இருக் இருக்கக்கூடிய தெளிவாக தெரியுது அவங்க பெரிய குஃப்ரு பெரிய ஷிர்கு செய்கிறாங்கன்ட்டு. அப்படி அவங்கள தக்ஃபீர் செய்யலாட்டி எந்த நபரும் இஸ்லாத்தை விட்டு வெளியாயிடுவார். அதான் இங்கே விஷயம் கொண்டு வரான். அவர் தசீஹும் மதுஹபும், அல்லது அவருடைய மதுஹபு சரிக்கான்றனாலும் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியாயிடுவார். பி யுசஹிஹ ம அலைஹில் யஹூத் அவ் யுசஹிஹ ம அலைஹி நசாரா. யஹூ யஹூதுகளும் நசாராக்களும் எந்த தீனில் இருக்காங்களோ அந்த தீனை சரிக்கான்றனாலையும் அவர் காஃபிர் ஆயிடுவார். ஃபயகூலு ஹும் மின் அஸ்ஹாபில் அதியான் அஸ்-சஹீஹா. அவர்கள் சரியான தீனில் தான் இருக்காங்கன்ட்டு நம்பக்கூடிய நபர்கள், சொல்லக்கூடிய நபர்கள். பல் ஹுனாக் மை யன்தசிப் இலா தஅவா வ யகூல் இஹ்வானுனா அல் முசீஹியூன் மசீஹியூனா முசீஹியூன் மசீஹியூன், அவங்களும் எங்களுடைய சகோதரர்கள் தான் என்று சொல்லக்கூடிய அதன்பால் அழைக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இப்போ அது வந்து தெளிவான குஃப்ரு. அந்த நபர் இஸ்லாத்தை விட்டு, இஸ்லாமிய மில்லத்தை விட்டு வெளியாயிடுவார், முர்த்தத். ஃபநகூலு லஹும் ஹவுலாஹி லம் யுமின் வலம் ஆமனு வலவ் ஆமனு லத்தபஉ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஅன்னல் மஸீஹ கால். நசாராக்கள் பற்றி சொல்கிறான். நசாராக்கள் வந்து யாரை பின்பற்றுறாங்க?
ஈசா
ஈசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றக்கூடியவங்களாம் சொல்கிறாங்க. உண்மையிலே அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பின்பற்றி இருந்தாங்கன்னா முஹம்மது நபி அவங்க மீது ஈமான் கொண்டிருப்பாங்க, அவங்கள பின்பற்றி இருப்பாங்கன்றாங்க. லிஅன்னல் மஸீஹ கால், என்ன ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஆயத்தில் என்ன வருது?
بعد اسمه أحمد
ம் முபஷிரன்
ومبشرا
ரசூலை
பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்மிஹி அஹ்மத் மின் பஅதி இஸ்முஹு அஃபன் மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத் ஃபலம் யுமினு பிஹாதா பல் இன்னல் மஸீஹ இதா நஸல ஃபி ஆகிரில் ஜமான் ஃபஇன்னஹு யத்தபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
من بعد اسمه.
இன்னும் அதிகபட்சமாக சொல்லணும்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆஹிர் ஜமானில் இறங்கும்போது அவங்க யாரை பின்பற்றுவாங்க?
ஆமாம்,
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வயஹ்குமு பி ஷரியத்தில் இஸ்லாம், அதே போல் இஸ்லாமிய ஷரியத்து ஷரியத்தின் ஷரியத்தின் பால் தான் அமல் செய்வாங்க அவங்க. ஃபயகூனு முஜத்திதன் மினல் முஜத்திதீன், இந்த தீனை புதுப்பிக்கக்கூடிய நபர்களில் ஒரு நபராக இருப்பாங்கன்ட்டு ஷேக் சொல்கிறாங்க. ஒமன் கஃபர பி நபியின் வாஹித் ஹுவ காஃபிர் பி ஜமீல் அன்பியா, யார் ஒரு நபியை நிராகரித்தா அவர் அனைத்து நபிகளும் நிராகரித்தது போல. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலி. அதுக்கு என்ன அர்த்தம் அந்த ஆயத்துக்கு?
அல்லாஹ்வுடைய தூதர்கள் மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் மத்தியில் வேறுபாடு காண மாட்டான்
ம் ம் எந்த விஷயத்தில்?
தௌஹீதுடைய விஷயத்தில்.
ஆ லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலி நான் சொல்லியிருக்கேன் இந்த ஆயத் தஃப்சீர் சொல்லும்போது, எந்த விஷயத்தில் நாங்கள் வேறுபாடு காமிக்க மாட்டோம் சஹாபாக்கள் சொல்கிறாங்கன்ட்டு.
அவங்க எத்தி வச்ச விஷயங்கள்ல தௌஹீது
ம் ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் ஒரு தூதரை நிராகரித்து ஒரு தூதரை ஏற்றுக்கொள்கிறது அது வந்து சஹாபாக்களுடைய அக்கீதா, ஈமான் கிடையாது.
ஆ ஈமான்
ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் அனைவரும் நபிமார்கள் தான். அந்த ஈமானில் தஃப்ரீக் கிடையாது. எந்த விஷயத்தில் தஃப்ரீக்கு ஃபர்க் காமிப்பாங்க?
சரி, ஷரியத்
ம் எந்த விஷயத்தில் வேறுபாடு இருக்குது நபிமார்களுக்கு இடையில்?
ஷரியத்
தஃபாதுல் இருக்குது.
ஷரியத்துடைய
ஆ
ஷரியத்தாகும்
அந்த உம்மத்தை அந்த நபியுடைய ஷரியத்தை தான் பின்பற்றணும். இல்லை அதை நான் கேட்கல. எந்த விஷயத்தில் நபிமாருக்கு இடையில்
தர்ஜா
தரஜாக்கள் வித்தியாசம் இருக்குன்னா எதில் தரஜாக்கள் ஒரு நபிக்கு இன்னொரு நபியை விட அதிகம் அந்தஸ்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருக்கான். தில்க ருசுல் ஃபத்தல்னா பஅதுஹும் அலா பஅத் மின்ஹும் மன் கல்லம் அல்லாஹு ரஃப பஅதுஹும் தரஜாத். அந்த ரசூல்மார்களில் சிலரை சிலரை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிக மேன்மைப்படுத்தியிருக்கான், அவங்களுடைய ஃபதிலை வந்து உயர்த்தியிருக்கான்.
மேன்மை.
ரஃப பஅதுஹும் தரஜாத், அவர்களில் சிலருடைய தரஜாத்துகளை உயர்த்தியிருக்கான். மின்ஹும் மன் கல்லம் அல்லாஹ், அவர்களில் சிலரோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசியிருக்கான்.
பேசி
வ ஆத்தைனா ஈசா இப்னு மரியமல் பையினாத், ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்துருந்தான். வயதுனாஹு பிரூஹில் குதுஸ். فينبني على تكفير الكفار أحكام كثيرة نذكر منها ما تيسر. இங்கே ஷேக் கடைசியாக கொண்டு வராங்க.
குஃபார்கள் நாங்கள் தக்ஃபீர் செஞ்சோன்னா அதில் நிறைய சட்டங்கள் வந்து உள்ளடங்கியிருக்கின்றாங்க. அஹ்காம் கசீரா. இப்போ நதுக்குரு மின்ஹா மா தயஸ்ஸர். அவ்வலன், அதில் முதல் விஷயம் அன்னஹு யஜிப் புக்துல் குஃபார் வ முஆதாத்துஹும் வ அதம் முவாலாத்திஹிம் ஹத்தா லவ் கானு மின் அக்ரபின் நாஸ் இலல் முஸ்லிம். குஃபார்களை நாங்கள் தக்ஃபீ தக்ஃபீர் செய்கிறோன்னா, அவர்கள் குஃபரில் தான் இருக்காங்கன்னு நாங்கள் கொள்கையாக கொள்கிறோன்னா, முதல் விஷயம் என்ன பண்ணோம், அவங்கள நாங்கள் வெறுக்கணுன்றான். அது அதனுடைய வெளிப்பாடு என்னவாக இருக்கணும்? முதல்ல அவங்க அவங்க பற்றி வெறுப்பு எங்களுடைய உள்ளத்தில் இருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? பதா பைனனா பைனகுமுல் அதாவத்துல் பக்தா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா.
عداوة
தங்களுடைய கூட்டத்தாரை பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில்
கஃபர்னா பிக்கும்
ம் கஃபர்னா பிக்கும் ஃபபதா பைனனா பைனகுமுல் அதாவத்.
அதாவத்து வல் பக்தா.
பதான்னு என்ன அர்த்தம் இந்த ஆயத்தில்?
திரை மாதிரி தடுப்பு வந்துருச்சு,
ம்
بدأ
பதா இல்லை பதா
بدأ
உருவாயிருச்சு.
ம்
வெறுப்பும் பகைமையும் உருவாயிருச்சு,
டிஃபரெண்ட்.
வெளிப்பட்டுருச்சுன்றாங்க.
வெளிப்பட்டுச்சு.
பதானா லஹரன்ற அர்த்தம் அரபிக்கு. லஹர வெளிப்பட்டுருச்சு. என்ன? வெறுப்பும் பகைமையும்.
ம்
ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்த, நீங்கள் அல்லாஹ் மாத்திரம் ஈமான் கொள்ளும் வரை, அவர்கள் தௌஹீதை ஏற்றுக்கொள்ளும் வரை இந்த பகைமை உள்ளத்தில் இருக்கணும்.
வந்துட்டு
குஃபார்களை குறித்து அந்த பகைமை, அந்த வெறுப்பு. மாறாக அவர்களை வந்து நாங்கள் தோழர்களாக, நேசர்களாக, மஹபத்திற்குரியவர்களாக எடுத்துக்கொள்ள கூடாது. சஹாபாக்களை பற்றி அதுதான் நல்லா தெளிவாக சொல்கிறான். அஷித்தாவல் குஃபார் ரஹம்மா பைனஹும். குஃபார்கள்ட்ட ரொம்ப ஷதீதாக நடந்து கொள்வாங்க. என்ன காரணம்? அவங்க அல்லாஹே அல்லாஹ்வுடைய தூதரை நிராகரிக்கிறாங்க, குஃபரில் இருக்காங்க. قال الله جل وعلا يا الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم. தான் நான் சொல்கிறேன் தெளிவாக. அவங்க நீங்கள் கொண்டு வந்த உங்கள் உங்களின் பால் வந்த அந்த ரிசாலத்தை அவங்க நிராகரிச்சிட்டாங்க. மினல் ஹக் யுஹ்ரிஜூன ரசூல் ரசூல வையாக்கும் அன் துமினு பில்லாஹி ரப்பிக்கும் இன் குன்தும் ஹரஜ்தும் ஜிஹாதன் ஃபி சபீலி இப்திகா மர்தாத்தி துசிர்ரூன இலைஹிம் பில் மவத்த வன அலமு பிமா அஹ்ஃபைத்தும் வமா அலன்தும் வம யஃப்அல்ஹு மின்கும் ஃபகத் தல்ல சவா சபீல். யார் அந்த குஃபார்களுடைய நேசத்தை உள்ளத்தில் வச்சுருக்காங்களோ, துஃ துசிர்ரூன இலைஹிம் பில் மவத்தா, அல்லாஹ் சொல்கிறான் வன அலமு பிமா அஹ்ஃபைத்தும் வமா அலன்தும், நீங்கள் மறைக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் வெளி வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை நான் அறிகிறேன்றான். வம யஃப்அல் மின்கும் வம யஃப்அல்ஹு மின்கும், யார் உங்களில் யார் அந்த விஷயத்தை செய்கிறாங்களோ, எந்த விஷயம் குஃபார்களுடைய நேசத்தை உள்ளத்தில் வச்சுருக்காங்களோ, ஃபக்கத்தல்ல சவா சபீல், அவங்க தெளிவான வழிகேட்டில் போயிட்டாங்க.
ஆமாம்,
ஃபகத்தல்ல சவா சபீல், சவா சபீல்னா நேரான வழியை விட்டும் வழி கேட்டுட்டாங்க. தொல்ல சவா சபீல், தொல்லன்னு என்ன அர்த்தம் அரபிக்கலன்னா தொலைஞ்சிட்டாங்க. ஒரு பாதையிலேருந்து தொலைகிறதுக்கு என்ன சொல்கிறோம்? தொல்லன். இப்போ அந்த வழிக்கு நேரான பாதையை விட்டு பிரிஞ்சு போன நபர்கள், வழிகேட்டில் போன போன நபர்கள் யார் அவங்க? யார்?
காஃபிர்கள் மீது
காஃபிர்களுடைய நேசத்தை அவங்களுடைய உள்ளத்தில் வச்சுருக்காங்களோ. ஆரம்ப ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறேன், என்னுடைய பகைவனையும் உங்களுடைய பகைவனையும் நீங்கள் அவுலியாக்களை எடுத்துக்கொள்ளாதீங்கன்ற.
இருக்காங்க.
லா தத்தஹிது அதுபி வதுவக்கும் அவுலியா. அதே போல் இந்த ஆயத்துலேயும் வருது, கது கேனத் லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன், உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றான். யார்கிட்ட?
இப்ராஹிம் நபி
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஃபி இப்ராஹீம வல்லதீன மஅஹு, அவங்க கூட இருந்த முஃமின்கள்ட்டையும். இது காலு லி கௌமிஹிம் இன்ன புரஆ மின்கும் வ மிம்மா தஅபுதூன் மின் தூனில்லாஹி கஃபர்னா பிக்கும் வ பதா பைனனா வ பைனக்கும் அதாவத்துல் பக்தா அபதா. அபதானா அந்த பகைமை, அந்த வெறுப்பு என்றென்றும் தொடரும்.
என்றென்றும்
எது வரைக்கும்? ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தஹு, நீங்கள் அல்லாஹ் மாத்திரம் ஈமான் கொள்ளும் வரை, வணங்குற வரைக்கும்.
வணங்குறவர்
அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எல்லாம் என்ன சொல்கிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டையும் அவங்க கூட இருந்த முஃமின்கள்ட்டையும் நம்மளுக்கு அழகான படைப்பினை இருக்குது, முன்மாதிரி இருக்குது.
படிப்பணி
அவங்க என்ன சொன்னாங்க? இன்ன புரஆ மின்கும், நாங்கள் உங்களை விட்டும் நீங்கள் வணங்கக்கூடிய அல்லாஹ்வன்றி வணங்கக்கூடியவற்றை விட்டும் தூரமானவர்கள். கஃபர்னா பிக்கும். وقال تعالى لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه. அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளும் ஈமான் கொள்ளக்கூடிய நபர்கள் அவங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்காது?
காஃபிர்
யுவாதூன், அவங்கள நீங்கள் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் எதிரிகளான அவர்களுடைய அவர்களை அவரின் அவர்களின் பால் நேசம் கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் காண முடியாது என்றார் அல்லாஹ். லா தஜிது கௌம யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளும் நாளின் மீதும் ஈமான் கொள்ளக்கூடிய மனிதர்கள் அவங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்காது? ரசூல் அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் யார் பகைவர்களாக இருக்காங்களோ அவங்கள அவங்கள குறித்த மஹப்பத் இருக்காது, நேசம் இருக்காது.
அதிகமாக
அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தந்தையராக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்பத்தாராக இருந்தாலும் சரி.
உறவினர்
உலாய்க்க கத்தப ஃபி குலூபிஹிம் ஈமான். இப்னு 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 அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் வைக்கும்போது சொல்கிறாங்க, கத்தபனா அவங்களுடைய உள்ளத்தில் தான் அல்லாஹ் ஈமானை வச்சுருக்கான், ஈமானை குடி வச்சுருக்கான். யாருடைய உள்ளத்தில்? இப்படி இருக்கக்கூடிய இந்த ஹாலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உள்ளத்தில் தான் அல்லாஹ் ஈமானை குடி குடி வச்சுருக்கான்.
அப்படி இருக்கக்கூடாது.
ஐயதஹும் பிரூஹிம் மின், கத்தபக்கு இப்னு அப்பாஸ் தரக்கூடிய தஃப்சீர் தான் அது. கத்தபன்னா வத ஆன் வைக்கிறாங்க. உலாய்க்கு கத்தப ஃபி குலூபிஹிம் ஈமான் வ அய்யதஹும் பிரூஹிம் மின். وقال تعالى لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت يؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها. அதே போல் ஹக்கும் பாத்திலும் தெளிவாயிருச்சு. எது ஹக்கு எது பாத்தில்னு எல்லாம் தெளிவுபடுத்திட்டான். கத்த பையன்னா தெளிவுபடுத்தப்பட்டுருச்சு. கத்த பையன் ருஷ்து மினல் கை, ஹக்கும் ருஷ்துன்னு என்ன அர்த்தம்?
ஏழு.
நேரான பாதை, மிகவும் நேரான பாதை. ருஷ்துனா மிகவும் நேரான பாதையும் வழிகேடும் எதுன்ட்டு தெளிவாயிடுச்சு. ஃபமை யக்ஃபுர் பி தாகூத், யார் தாகூத்துக்களை நிராகரித்து உம்மின் பில்லா அல்லாவின் மீது ஈமான் கொள்கிறாங்களோ ஃபக்கத் இஸ்தம்சக பில் உருவத்தில் உஸ்கா, அவங்க துண்டிப்பு ஏற்படாத கயிற்றை வந்து பற்றி பிடிச்சுக்கிட்டாங்க. இஸ்தம்சக பில் உருவத்தில் உஸ்கா ரன் ஃபிஷாமலஹா, அந்த கயிறு வந்து துண்டிப்பு ஏற்படாதுன்றான்லாம். என்ன கயிறு அது? தாயத்துக்கு என்ன தப்சீரு?
தௌஹீத் இது.
ம் கலிமது தௌஹீத் என்ற தப்சீர் இருக்குது, குரான் என்ற தப்சீர் இருக்குது, நிறைய தப்சீர் இருக்குது. பிரபலமான தப்சீர் இன்ஷா அல்லாஹ் கலிமது தௌஹீத். இந்த தௌஹீதை வந்து அவங்க பற்றி பிடிச்சுக்கிட்டாங்க. யார்? தாகூத்களை நிராகரித்து அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளக்கூடிய நபர்கள். தல்ல அலா, இந்த ஆயா எந்த எதை குறிக்குதுன்னா தல்ல அலா அன்னஹு லா யஜ்தமியுல் ஈமான் பில்லாஹி வல் ஈமான் பித் தாகூத். ஈமான் அல்லாவின் மீது ஈமான் கொள்கிற விஷயமும் தாகூத்கள் மீது ஈமான் கொள்கிற விஷயமும் ஒன்று சேராதுன்றான். ஒரு அடியானுடைய கல்பில் ஒன்று சேராது. ஒன்று அல்லாவுடைய ஈமான் இருக்கும், இல்லது தாகூத் மீது ஈமான் இருக்கும், ரெண்டும் ஒன்று சேராதுன்றாங்க. யார் உறுதியான ஈமான் அல்லாவின் மீது உறுதியாக ஈமான் கொண்டிருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக தாகூத்களை நிராகரிப்பாங்க, தாகூத்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பின்ன லா புத்த மினல் குஃப்ர் பி தாகூத் அவ்வலன், முதன்மையாக அவங்க தாகூதுகளை நிராகரிக்கணும். சும்மல் ஈமான் பில்ல, அதற்கு பிறகு அல்லாவின் மீது உறுதியான ஈமான் வைக்கணும். எஜிபல் குஃப்ர் பி தாகூத், குஃபார் தாகூதுகளை நிராகரிக்கிறது வாஜிப். முஆதத்தில் குஃபார், இப்போ முஆதாத்தில் குஃபார், அதே போல் குஃபார்களை நாங்கள் பகைவர்களாக எடுத்துக்கொள்கிறது. பக்துஹும் வலவு கான மின் அக்ரபின் நாஸ் இல்லல் முஸ்லீம், முஸ்லீமுக்கு அவர் மிக நெருங்கிய உறவு உறவினர் உறவினராக இருந்தாலும் சரி அவர்களை பகைவர்களாக எடுத்துக்கொள்கிறது, அவர்களுடைய வெறுப்பு எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது வாஜிப்ன்றாங்க. வலவு கான மின் அக்ரபின் நாஸ் இலல் முஸ்லீம் வலவு கேனல் காஃபிர் அம்மஹு, இது எப்படி வாசிப்போம்? வலவு கேனல் காஃபிரும்
ولو كان كافرا.
ம் அம்முஹுவா உம்மிஹுவா அம்முஹுவா ஃபத்ஹாவா கஸ்ராவா தம்மாவா? வலவு கேனல் காஃபிர், அதை நான் சொல்லிட்டேன். காஃபிருக்கு ஃபத்ஹா தம்மாவா கஸ்ரா சொல்லிட்டேன் காஃபிரு. அதுக்கப்புறம் உம்முஹுவா ம் ஃபத் எப்படி?
இந்த கேனம்
ம் கேனை வந்து
பேர் என்ன?
கரெக்ட் தான் சொல்லுங்கள். கேனை வந்தனால தான் ஃபத்தா எடுத்திருக்கு. இப்போ கேனோட என்ன அது? அவ்வளோ கேனல் காஃபிரும் எப்படி வாசிப்போம் நம்ம? ம் உம்மஹு ஹசந்த்.
உமா
உம்மஹு வாசிக்க என்ன காரணம்? உம்மஹு அவ் அபாஹு அவ் அஹாஹு. அந்த காஃபிர் இந்த நபருக்கு, முஸ்லீமான தௌஹீதில் உள்ள நபருக்கு தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, தீன் ரீதியான மஹப்பத் அவங்களுக்கு காட்டக்கூடாது. நாங்கள்
خبر كان
ஹபர் கேன் அஹ்சந்த். உம்மஹு அவ் அபாஹு அவ் அஹாஹு அவ் கேன மின் கபீலத்திஹி அவ் அஷீரத்திஹி ஃபைன்ன ஃபைன்னஹு யப்குதுஹு அவ் வ யதபர்ரம் மின்ஹு. நிச்சயமாக அவர் அந்த நபரை வெ வெறுக்கணும். தீன் ரீதியாக அந்த நபரை வெறுக்கணும். தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, தீன் ரீதியான நேசம் அவர்களுக்கு காட்டக்கூடாது. நாங்கள் வ யதபர்ரம் மின்ஹு, அவரை விட்டு நாங்கள் அவருடைய தீனை விட்டு, அவருடைய ஷிர்கை விட்டு, அவருடைய குஃப்ரை விட்டு நாங்கள் வெகு தூரம் இருக்கணும். கால தஆலா மா கான லின் நபி, நபிக்கு வந்து ஆகுமானது கிடையாது என்றால் எது? வல்லதீன ஆமனு, அதே போல் ஈமான்தாரிகளுக்கும் அது ஆகுமான விஷயம் கிடையாது. அயஸ்தக்ஃபிருலில் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்வது. வலோ கேனு ஒலி குர்பா, அவங்க நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி. மின் பஅதி மா தபையன லஹும், அவங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு, ஹக் எது பாத்தில் எதுன்னு தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு அந்த முஷ்ரிகீன்களுக்காக துவா கேட்பது, அவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறது ஆகுமானது கிடையாது என்றான். அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம், நிச்சயமாக அவர்கள் நரகவாசிங்க. அந்த ஷிர்கிலே மௌத்தானாங்கன்னா அவங்க நரகவாசிங்க. மா கான இஸ்திக்ஃபார் இப்ராஹிம் லி அபீஹி இல்லா அன் மௌஇதத்தின் வஅதஹா இய்யாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய தந்தைக்கு செஞ்ச இஸ்திக்ஃபார் இல்லா அன் மௌஇதத்தின் வஅதஹா இய்யாஹு. இந்த ஆயத்தினுடைய தஃப்சீர் எடுங்க.
சொல்லுங்க என்ன ஆயிட்டு?
மா கான இஸ்திக்ஃபார் இப்ராஹிம்
தௌபால நூற்றி பதினாறு.
ம் இல்ல பிசபபி வஅதஹு இய்யாஹு லியத்லுபுன்னஹா லஹு. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தைக்கு வாக்களி வாக்களிச்சிருந்தாங்க, அவங்களுக்காக இஸ்திக்ஃபார் தேடுவேன்ட்டு. அதனால தான் தேடினாங்கன்னு இங்கே காரணம் சொல்கிறாங்க. அதனால தான் தேடினாங்களே தவிர லம்மா தபையன லஹு அன்னஹு அதுவும் இல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை அல்லாஹ்வுடைய அது அல்லாஹ்வுடைய எதிரின்ட்டு அல்லாஹ்வுடைய பகைவன் என்று தெளிவுபடுத்தப்பட்ட பிறகு என்ன செஞ்சாங்க? தபர்ரஹ் மின், அவரை விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூரமாயிட்டாங்க. ரஜா அன் I யுஸ்லிம, அதே போல் இவங்க எதிர்பார்ப்பு வச்சாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்கன்ற அந்த எதிர்பார்ப்பில் தான் அவங்களுக்காக இஸ்திக்ஃபார் தேடினாங்கன்ட்டு காரணம் சொல்கிறாங்க. இப்போ குஃபார்களை வெறுப்பது, குஃபார்களை நாங்கள் பகைவர்களை எடுத்துக்கொள்கிறது வாஜிப், வாஜிபான விஷயம். அவர்கள் நெருங்கின உறவினர்களாக இருந்தாலும் சரி. வலௌ கானு ஒலி குர்பா மின் பஅதி மா தபையன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.